Taste Daily. Taste the Daily.
நான் இந்த travelling chef start பண்ணும்போது ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேசிட்டு இருந்தேன். ஒரே ஒரு நாள் வந்து நான் ஒரு தமிழ் வீடியோ போட்டேன். அதில் எனக்கு ஒரு நாளில் three thousand nine fifty followers வந்தாங்க. I said my God, full comments எல்லாம்னா ஓ my God, நீங்கள் தமிழ் பேசுறீங்களா? அப்போ நான் நினச்சேன் இன்னிலேருந்து. ஸோ நான் வந்து celebrity chef. நான் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் மெனு கியூரேட் பண்ணுவேன். பார்ன் ப்ராட் அப், சாப்பிட்டது வளர்ந்தது எல்லாமே நம்ம தமிழ்ல. பார்க்கறதுக்கு மட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பேன், ஆனால் பக்கா லோக்கல் உள்ள. I am Sindhi by birth but Tamil at heart.
So இந்த குக்கிங் அப்படின்றதுக்குள்ள எப்போ உள்ள வந்தீங்களா?
நான் எட்டரை வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எங்க டாடி வந்து எங்க அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து நல்லா சமைச்சா எங்க அப்பா என்னையும் பாராட்டுவாங்க. எனக்கு என்னன்னா என் அப்பா கிட்ட நான் பாராட்டுவாங்க, அவ்வளவுதான். உலக ஆமா,
ஸோ அதுக்காக அந்த குக்கிங் ஃபீல்டுக்குள்ளே வந்ததா? நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க. சென்னை லோக்கல் ஏரியாஸ்லாம் எப்படி பேசுவாங்க? ஸோ அந்த மாதிரி பேசியிருக்கீங்களா நீங்க?
நம்ம பாக்குறதுக்கு மட்டும் ஃபாரினர், பக்கா லோக்கலுங்க. எனக்கு ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வார்த்தை இங்கிலீஷ், ஆனா அந்த இமோஷன் வந்து தமிழ். மச்சி வேற லெவல், அது வேற லெவல் ஆக்சுவலி இங்கிலீஷ். பட் அது வந்து ஒரு இப்போத்துக்கு சமீபத்துல தமிழ் வார்த்தையே ஆயிடுச்சு.
நான் அது மாதிரி இந்த வடக்கின்ற வேர்ட்லாம் நான் அப்பப்ப உங்க இதுல பார்ப்பேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்கு?
நான் எப்பவுமே சொல்லுவேன், என் தகப்பன் வந்து வடக்கு நாட்டுக்காரங்க, ஆனா நான் பொருந்து வளர்ந்தது நம்ம தமிழ் மண்ணுல, சென்னையில தான். அப்படி சொல்ல போனா நம்ம தலைவரே வந்து வடக்குன்னு சொல்ல முடியும்ல, ஏன் யாரும் சொல்றது இல்ல? ஃபுட் ரிவ்யூஸ் இந்த மாதிரி பண்ணலான்னு நினச்சேன், பட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. முக்காசி ஃபுட் பிளாகர்ஸ் பார்த்துருக்கீங்களா, ஒரு தண்ணி கூட பாயில் பண்ண முடியாது அவங்களால. பட் எல்லாரையும் போய் கருத்து சொல்லுவாங்க. எனக்கு அது பிடிக்கல. அப்போதான் நான் நினச்சேன், my God, குரங்கு கையில பூமாலை. ஓகே, நிஜமா
நீங்க சமைச்ச டிஷ்ல ரொம்ப கஷ்டமானது இல்ல நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் எடுத்து அந்த டேஸ்ட் கொண்டு வர கஷ்டப்பட்டுன்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
பிரியாணி. நான் கோவிட் டைம் வரைக்கும் எனக்கு பிரியாணி தெரியாது. எந்த லூசு சொல்லிச்சு பிரியாணி ரொம்ப ஈஸி, அவங்கள ஃபர்ஸ்ட் கிடைச்சா அவ்வளோதான். First time I made sambar சாதம் மாதிரி இருந்துச்சு. எப்படியோ நான் வந்து நல்ல பிரியாணி பண்ணணும்னு சொல்லிட்டு பிரியாணி கத் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நான் பத்தொம்போது வகைகள் பிரியாணி சமைப்பேன்.
பத்தொன்பது வகையா? Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம்ல இருக்க பல்லவாஸ் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம யாரை மீட் பண்ண வந்திருக்கோம்னா இன்ஸ்டாகிராம்ல இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்க travelling chef அப்படிங்கிற ஒரு ஐடியில் இருக்க வர்ஷான்றவங்களை தான் மீட் பண்ண போறோம். ஸோ இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னா பார்க்கறது தான் நார்த் இந்தியன் மாதிரி இருக்காங்க, ஆனால் பக்கா தமிழ் தான். ஸோ பயங்கரமாக தமிழ் பேசுறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்கும்போது நீங்க இங்கே வாங்க, நான் உள்ள உங்களுக்காக ஸ்பெஷலாக குக் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அதோட சேர்ந்து நீங்க என்னென்னலாம் கேட்கணுமோ அதெல்லாம் கேளுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள மீட் பண்றதுக்காக தான் நான் இப்போ உள்ள போக போறோம். உள்ள அவங்க குக் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க என்ன பண்றாங்கன்றதை போய் பார்க்கலாம்.
மேம் வணக்கம்,
ஓ ஹாய் அஜித், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்ல டைமுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா, நான் ஆக்சுவலா அங்கிருந்து வரும்போது
ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு I'm sure ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ். நான் வந்து Andhra chilli chicken, Andhra chicken sixty five பண்றேன்.
oh Andhra chicken sixty five super.
ஆமா, கரெக்டான டைமுக்கு வந்திருக்கீங்க.
அப்ப நான் கரெக்டான டைம் தான் வந்திருக்கேன். Super super super.
ஓகேவா?
So ஆக்சுவலாக நான் இன்ஸ்டாகிராமில் அப்படி பார்க்கும்போது ஓகே யாரோ ஒருத்தவங்க ஃபாரின் லேடி ஒருத்தவங்க வந்து குக் பண்ணுறாங்க அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது. அப்புறம் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கும்போது என்ன தமிழ் பேசுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியம். அதை தாண்டி உங்கள்கிட்ட ஃபோனில் பேசும்போது இவ்வளோ ஃப்ளூயண்டா தமிழ் பேசுறாங்க. ஏன்னா நான் உங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஹாப்பி நியூ இயர்னு சொல்லும்போது நீங்க என்ன திருப்பி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்றத மாதிரி சொல்லுங்க.
என்ன சொன்ன? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அஜித். நம்ம ஊர் ஸ்டைல்ல சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா?
ஸோ அதான் உங்ககிட்ட வந்து உங்களை பத்தியும் இந்த குக்கிங் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தது அதை பத்தி நான் நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு ஃபுல்லா உங்கள்கிட்ட.
தமிழ்நாட்டுக்கு வந்ததா? நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே நம்ம சுத்த தமிழ் மண்ணில தான், நம்ம சென்னையில தான் பிறந்தேன்.
ஓ வான் எல்லாமே தமிழ்நாடு தான்.
நான்
ஓ அப்படியா? ஸோ அப்போனா நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து பேசி தெரிஞ்சுக்க.
பாக்குறதுக்கு மட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பேன், ஆனா பக்கா லோக்கல் உள்ள.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, உங்க பேரு, என்ன பண்றீங்க, ஃபேமிலி.
ஸோ நான் வந்து celebrity chef.
ம்
நான் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெல்லாம் போயிட்டு அவங்க கொஞ்சம் மெனு க்யூரேட் பண்ணுவேன்.
ம்
அவங்களுக்கு சப்போஸ் ஏதோ ஒரு கொஞ்சம் மாற்றமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா அவங்களுக்கு வந்து நான் மெனு க்யூரேட் பண்ணுவேன். ஒரு அஞ்சு டிஷ்ஷு பத்து டிஷ் அந்த மாதிரி.
ம்
இப்போ கல்யாணங்கள் கூட நாங்கள் க்யூரேட் பண்ணுறோம்.
Okay.
So travelling chef, because நான் நிறைய இடத்துக்கு போயிட்டு ட்ராவல் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து நான் வந்து கற்றுக்கினேன் ஃபுல்லாக குக்கிங் எல்லாம்.
ம்
ஸோ அந்த என்னோட நாலேஜ் ஆஃப் குக்கிங் வந்து ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
மேம் பார்ன் எல்லாமே தமிழ்நாடு தானா மேம்?
பார்ன் ப்ராட் அப், சாப்பிட்டது வளர்ந்தது எல்லாமே நம்ம தமிழில்.
ஆ ஃபேமிலி ஃபேமிலி
அவங்க எல்லாம் சென்னை தான். எங்கள் அப்பா வந்து அவங்க ஹிமாச்சல்லேருந்து, ஷிம்லா.
ஆ ஆ ஓகே.
அந்த ஸோ கலர் எல்லாம் அங்கே அங்கே கலரு அதான் சொல்லேன்.
ஓ கலர் ஃபுல்லாமே அங்கே இருந்து வந்தது.
I am Sindhi by birth but Tamil at heart.
Okay.
Okay.
So Varsha அப்படிங்கிற பேர் நான் பார்க்கும்போது ஓகே, நான் கூட இங்கே வந்தக்கப்புறம் வச்சிருப்பாங்க போல, ஒரு வேளை இங்கே அடாப்ட் ஆகிறதுக்காக அந்த நேம் வச்சுட்டாங்களா, இல்லை உண்மையான பேர் என்ன?
ஏய், எனக்கு கண்டாலும் பிடிக்காத என் பேரு.
ஏன்?
அதனால தான் எல்லாருமே என்னை ஷா கூப்பிடும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆ
ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து ஒரு பேர் கூப்பிடுறது வந்து அவங்க இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்சென்ட்ல பேசுவாங்க இல்லையா? இப்போ பெங்காலிஸ் எல்லாம் அவங்களுக்கு வி இல்லை, வி சோ இல்லை, போர்சா கூப்பிடுவாங்க.
ம் ம் ஆ
அப்புறம் மலையாளிஸ் வந்து வர்ஷே கூப்பிடுவாங்க, கரெக்டா?
அர்ஷி ஆ
அப்புறம் குஜராத்திஸ் வர்ஷா.
ம்
ஸோ எனக்கு வந்து ஐயோ அந்த பேரே கண்டாலும் பிடிக்காது. அண்ட் நான் எப்பவுமே எனக்கு நியூமராலஜியில் ரொம்ப இது இஷ்டம். ஸோ எப்பவுமே சொல்லுவாங்க, மூணு எழுத்துல இருக்கிற வேர்டு வந்து ரொம்ப ஹிட் ஆகும், சக்ஸஸ் ஆகும்.
ம் ஸோ அதனால தான் அந்த வர்ஷா இருக்கட்டும் அப்படிங்கிறது.
அதுக்கு பேர் தான் ஷா. ஷா. ஆமாம்,
ஸோ இந்த குக்கிங் அப்படின்றதுக்குள்ள எப்போ உள்ள வந்தீங்க? குக்கிங்குள்ள நம்ம குக் பண்ணலாம்.
நான் எட்டரை வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
Eight and half years. Ah ஆ
ஆமாம், எயிட் அண்ட் ஹாஃப்லேருந்து. எங்கள் டாடி வந்து அவங்களுக்கு எங்கள் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ அவங்க வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, எனக்கு வந்து பாராட்டிட்டே இருப்பாங்க எங்க மம்மியை. அப்போ நான் சொல்வேன், இந்த பாராட்டெல்லாம் எனக்கு வரணும்.
ம்
ஸோ நான் வந்து நல்லா சமைச்சா எங்க அப்பா என்னையும் பாராட்டுவாங்க. ஏன்னா நான் என் அப்பா செல்லம்.
ம்
அண்ட் அப்பா அஃப்கோர்ஸ் என்னோட உயிரே வந்து எங்க அப்பா தான்.
ம்
ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன். அவங்க வந்து நீ இந்த சின்ன வயசுல எல்லாம் நீ சமைக்க முடியாது, வேணும்னா சப்பாத்தி உருட்டு.
ம் <laughs> உருட்டுவேன் மீன் உருட்டுவேன் மீன்ஸ் எனக்கு புரியல.
நல்லா உருட்டுவேன் அப்பவே அப்பவே நல்லாவே உருட்டுவேன். அது புரியவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிடும். ஒரு நாள் எங்க டாடி வந்து சொன்னாங்க, எங்க அப்பா சொன்னாங்க, சப்னா நீ சப்பாத்தி எல்லாம் செய்யாத, இன்னைக்கு அச்சு பண்ணட்டும். நான் என்னை வந்து அச்சுன்னு கூப்பிடுவாங்க, அவங்க பண்ணட்டும் சொல்லிட்டு.
ம்
அது கேட்ட உடனே, இத்தனைக்கும் நான் அந்த ரூம்ல கூட இல்லை, நான் வெளியே இருந்தேன். பட் கேட்டோடனே நான் எனக்கு ஏதோ ஒரு பெரிய அவார்ட் கிடைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஸோ அந்த நாள்லேருந்து நினச்சேன், எது இருந்தாலும் எங்க நான் சமைச்சா எங்க அப்பா எப்பவுமே என்னை பாராட்டிகிட்டே இருப்பாங்க. எனக்கு என்னன்னா என் அப்பா கிட்ட நான் பாராட்டுவாங்க, அவ்வளோதான். இவ்வளோ.
ஸோ அதுக்காக அந்த குக்கிங் ஃபீல்டுக்குள்ளே வந்ததா?
ஆமா ஆமா.
ஸோ அதுதான் இப்போ உங்களை இவ்வளோ பெரிய குக்கிங் இதா?
பிளஸ் சி எங்க என்னோட மதர் வந்து என்ன தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து ஒரு முறை கூட எதுவுமே வெளியில இருந்து வாங்கல.
ம்
தீபாவளிக்கும் சரி, எந்த நம்ம பண்டிகைக்கும் சரி, பலகாரம்லேருந்து ஸ்வீட்ஸ்லேருந்து எல்லாமே வீட்டில். ஏன்னா அவங்க அவங்க மாஸ்டர் ஷெஃப் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ ம் ம்
ஏன்னா அவங்க சூப்பராக சமைப்பாங்க.
ம் ஸோ மேக்ஸிமம் டிஷ் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி வந்தது தான்.
மம்மி மம்மி கிட்ட அண்ட் எங்க பாட்டிமா கிட்ட.
எனக்கு நீங்க பேசுறதோட அந்த ஸ்மெல் தான் அப்படியே என்னை இழுக்குது அங்க வரைக்கும் அப்படியே போகுது.
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
ம்.
ஸோ என்ன படிச்சிருக்கீங்க மேம் நீங்க?
நான் பிஏ ப பிபிஏ பண்ணியிருக்கேன்.
ஆ
ஸோ அது படிச்சிருக்கேன். And of course fashion designing படிச்சிருக்கேன்.
ஆ ஸோ வேற என்ன டிஷ் பண்ண போறோம் இப்போ நம்ம?
ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் இது Andhra chicken sixty five.
Chicken sixty five.
இதுக்கப்புறம் நான் வந்து என்னோட பிடிச்ச favourite plus I think even நம்ம விஜய் சேதுபதிக்கு ஆல்சோ பிடிக்கும் நல்லி.
ஆ ஓ ஆகா
நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் பக்கா நல்லி பண்ண போகிறோம்.
நல்லி. இது வந்து ஆந்திரா, அதுக்கடுத்து நம்ம தமிழ்நாடு போறோம் இப்போ.
ஓகேவா? அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நான் உங்களுக்கு தமிழ்நாடு நமக்கு இங்கே கூட்டிகிட்டு வரோம்.
தமிழ்நாடு ஓகே, இங்க வர கொண்டு வரோம்.
ஓகேவா?
Okay super ma'am. Ma'am நீங்க இந்த குக்கிங்குள்ள வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி தான் இந்த டிராவலை நம்ம போக போறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல்டை வந்து எப்போ சூஸ் பண்ணீங்க? எப்படி போகணுன்ற ஐடியா வந்து?
நான் சூஸ் பண்ணல, எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு சூஸ் பண்ணாங்க.
ஆ
ஏன்னா நான் கல்யாணம் ஆன பிறகு ஆக்சுவலி எனக்கு சின்ன வயசுல எல்லாரும் கேட்பாங்கல்ல, நீ சின்ன வயசுல அவங்க கேட்பாங்கல்ல, நீ பெரியவங்க ஆயிட்டு என்ன ஆவ?
என்ன ஆ
நான் என்ன சொன்னேன் யோசிப்பீங்க, யோசிங்க.
நானா இருந்தேன்னா என்ன சொல்லியிருப்பேன்னா டாக்டரோ இன்ஜினியரோ ஐபிஎஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு ஈஸியாக
நான் வந்து என்ன சொன்னேன்னா, நான் அம்மா ஆகணும்.
அம்மா வாங்கணுமா?
அம்மா
ஸோ அது என்ன காரணம், அது அம்மா வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு ரீசன்?
அது வெளியே போய் பேசலாமா?
Okay done done done. ஏன்னா இங்க முடியல
இங்க வந்து சுத்தமா உங்களுக்கு கேட்காது. இது ரெடி ஆகுது, எனக்கெல்லாம் முடியும். ஏன்னா இது எங்க என் பொழப்பே இதுதான். பட் உங்களுக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு.
கண்டிப்பா. ஸோ அப்போ நம்ம இதெல்லாமே எடுத்துட்டு போய் வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு நிறைய விஷயங்கள் உங்கள்ட்ட நான் இன்னும் நிறைய கேட்க வேண்டியது இருக்கு.
ஓகேவா? அதை நீங்க தான் டேஸ்ட் பண்ணுவோம். நான் நிறைய பிளான் போட்டு தான் உங்களை கூப்பிட்டுருக்கேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? வாங்க.
ஓகே மேம், போலாம்.
ஸோ மேம், ஆக்சுவலாக டிஷ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு அந்த கேள்விக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க.
எனக்கு தெரியல, எனக்கு அப்போவே எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அண்ட் you know நானே வந்து ஒன்லி எயிட் எட்டு வயசு ஆனாலும் என்னோட குட்டி பாப்பாங்கல்ல நிறைய என்னோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோவில் குட்டி பாப்பாங்கோட இருக்கு.
ஆமா. ம்
ஸோ எனக்கு அப்பத்துலேருந்தே அண்ட் ப்ளஸ் நான் வந்து எங்கள் மம்மியை பார்த்துருக்கேன். அம்மா அவ்வளோ ஒரு நல்ல அம்மாவாக இருந்திருக்காங்கல்ல.
ம்
நானும் அந்த மாதிரி எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து கிடைக்குது? வீட்டிலேருந்து தானே கிடைக்கும். நாங்கள் எப்போவுமே எங்கள் அம்மா அப்பா பார்த்து தானே நம்ம அவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
மேம், ஆக்சுவலாக இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே இருக்க பசங்கள்லாம் உங்களை பார்க்கும்போது என்னெல்லாம் சொல்லுவாங்க ஸ்கூல் டைம்ல? ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு கலர்ல இருப்பாங்க. இப்போ நம்மளோட அந்த கலர் வேரியன்ட் அப்படின்ற ஒன்று ரொம்ப இதாக இருக்கும்ல, நீங்க நிறைய ஃபேஸ் பண்ணிருப்பீங்கல்ல?
ஆமாம். ஸோ என்னோட டாட்டரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க என்னை பார்த்தாலே ரொம்ப ஒரு ஏதோ ஒரு மங்கியில் ஒரு ஜூ பார்த்த ஒரு ஒரு ஜூவில் ஒரு மங்கி பார்த்த மாதிரி இருப்பாங்க. என்ன இது பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க என்னை பாராட்டுறாங்களா இல்லைன்னா கேலி பண்ணுறாங்களோ தெரியல. பட் அவங்க எல்லாம் அண்ட் அவங்க அவங்க எப்பவுமே என் டாட்டர் கிட்ட சொல்லுவாங்க, really she's your mother, because நான் மோஸ்ட்லி ஜீன்ஸ் அண்ட் T-shirt போட்டு போவேன்.
ஆ
ஸோ அண்ட் ஹேர் பேண்ட் எல்லாம். ஸோ அவங்க வந்து your mummy she looks like your sister. So என்னோட டாட்டருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து
நீங்க ஸ்கூல் படிக்கும்போது எப்படி இருந்துச்சு மேம்?
டாம்பாய், எல்லா பசங்களும் போய் அடிப்பேன், தடி அடி தடி.
ஆ ஆ
எனக்கு கண்டாலும் பிடிக்காது பாய்ஸ்னா.
எது எதுனா ஐயோ
அது தெரியல, அது மூஞ்சி பார்த்தாலும் எனக்கு கண்டாலும் பிடிக்காது. எதிர்ந்தா நீ ஒரு பையனா அடிச்சு தீரணும் உன்னை. ஸோ அவங்கள நல்லா புலி பண்ணுவேன் நான். ஸோ நான் ஒரு கரெக்டாக சொல்லுவாங்கல்ல, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்.
ம்
நான் எப்பவுமே ஸ்டாண்டிங் அவுட் தான்.
அவுட்டு தான்.
ஆமாம்.
ஸோ இப்போ அதாவது இப்போ செஃப் ஆகிட்டீங்க, இன்ஸ்டாகிராம்லாம் நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருக்கீங்க. இன்ஸ்டாகிராம் பற்றி உங்களோட சோஷியல் மீடியா பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ உங்களோட சோஷியல் மீடியாவோட வரவேற்புன்றது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஏ வரவேற்பே நான் வந்து ஃப்ராங்க்லி எக்ஸ்பெக்டே பண்ணல.
ம்
ஸோ இத்தனைக்கும் நான் இந்த travelling chef ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட ஹஸ்பண்ட், ஸோ அதான் சொன்னேன் இல்லையா, பத்து வருஷம் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். என் டாட்டர் என்கிட்ட ஒரு நாள் சொல்லுது, ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க, உனக்கு தெரியுமா ஷா வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தா, அவள் போர்ட் பில் போர்ட்லலாம் நிறைய ஹோர்டிங்ஸ், சாரி ஆடு இது அதெல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் பயங்கர ஃபேமஸ். ஸோ அவள் வந்து எப்போவுமே ஒரு அவங்க வந்து eight and half nine years ஓல்ட்லாம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இன்னும் எவ்வளோ டைம் தான் எனக்காகவும் டாடா அப்பாக்காக வாழ போகிற, நீ நீ உன் லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. ஸோ அவ சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த அண்ட் வரும்போது ஜஸ்ட் ஃபுட் ரிவ்யூஸ் இந்த மாதிரி பண்ணலான்னு நினச்சேன். பட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. Because C நமக்கு அந்த த யாருக்குமே யாருக்குமே அந்த தகுதி கிடையாது. ஒரு ஷெஃப்போட நம்ம வந்து ஃபுட்டை பற்றி தப்பாக சொல்கிற தகுதி நமக்கு இல்லை. அந்த ஷெஃப்போ என்ன பண் அண்ட் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஓ பட்டர் சிக்கனா, இது பட்டர் சிக்கனே இல்லை, நல்லவே இல்லை. ஏன்னா நீங்கள் எங்கே சாப்பிட்டுருக்கீங்களோ பட்டர் சிக்கன் அது அப்படி இருந்துச்சு. பட் நிஜமான பட்டர் சிக்கன் எப்படி இருக்குது யாருக்கு தெரியும்? நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்கன்னா அந்த ஷெஃபோட version of the rendition of the dish. So ரெண்டே ரெண்டு இது, ஒன்று கிளென்லினஸ், ஹைஜீன் இல்லைன்னா ரெஸ்டாரண்ட்டில், இல்லைன்னா வந்து சர்வீஸ் நல்லா இல்லைன்னா சொல்லணும். டேஸ்ட்டை பற்றி எல்லாம் சொல்கிற ஒரு முக்கால்வாசி ஃபுட் பிளாகர்ஸ் பார்த்துருக்கீங்களா, ஒரு தண்ணி கூட பாயில் பண்ண முடியாது அவங்களால. பட் எல்லாரையும் போய் கருத்து சொல்லுவாங்க, அவர் சாப்பாடு நல்லா இல்லை. ஸோ எனக்கு அது பிடிக்கல. அப்போ தான் நான் நினச்சேன், my God, குரங்கு கையில் பூமாலை. ஓகே நிஜமா சி ஒரு ஆஸ்கர் அவார்ட் கொடுக்கறதுக்கு நீங்கள் விராட் கோலி கூப்பிட்டீங்கன்னா ஜூரி இல்லை, அது எப்படி இருக்கும்?
<laughs>
அந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுக்கணும். ஸோ முக்கால்வாசி ஃபுட் பிளாகர்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாம் நான் ஆக்சுவலி என்ன கேட்டிங்கன்னா முக்கால்வாசி அவங்க கொடுத்த ரிவ்யூஸ் நான் வந்து போகவே மாட்டேன். அவங்க யாரோ ஏன்னா நிஜமான ஓசியில் தானே சாப்பிட்டவங்க வந்து.
ம்
அண்ட் எப்போவுமே அவங்க ஏதோ தப்பாக பேசினா அந்த நாள் அவங்க பில் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதனால தான்.
ம் ஸோ இப்போ உங்களோட வரவேற்பு, உங்களுக்கான கமெண்ட் செக்ஷன் அந்த இதில் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் ரெண்டையுமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா?
ஆமாம்.
ஸோ அது எப்படி இருந்துச்சு
ஸோ எனக்கு ஸோ என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, நான் வந்து அந்த ஃபுட் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணேன் இல்லையா, நான் ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேசிட்டு இருந்தேன். Because என்னோட பர்சனாலிட்டிக்கு அண்ட் ஆல்சோ you know அந்த மாதிரி. ஒரே ஒரு நாள் வந்து நான் ஒரு தமிழ் வீடியோ போட்டேன். அதில் எனக்கு ஒரு நாளில் three thousand nine fifty followers வந்தாங்க.
ஒன் டேல?
ஆமாம், நார்மலாக மிஞ்சி போனால் என் வீடியோ ரொம்ப நல்லா இருந்தால் கூட ஒரு நாற்பது ஐம்பது அவ்வளோதான். I said my and full comments எல்லாம்னா ஓ my God நீங்கள் தமிழ் பேசுகிறீங்களா? அதில் கூட ஆக்சுவலி நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். ஸோ நிறைய பேர் வந்து டப்பிங்கா, டப்பிங்கே இவ்வளோ க்யூட்டாக இருக்குது அந்த மாதிரி. அப்போ நான் நினச்சேன் இன்னிலேருந்து தமிழ் வீடியோ தான் பண்ணணுன்ட்டு. அண்ட் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த travelling chef, நீங்கள் எங்கே எங்கே போயிருக்க, எத்தனை உனக்கு இருபத்தி அஞ்சு வகைகள் சமையல் தெரியும், நீ வந்து பத்து ஷெஃபோட திறமை உன் நீ ஒருத்திக்குள்ளே இருக்குது, நீ அது காட்டணும். நீ வந்து வேற அவங்க சாப்பாடு பற்றி நீ ஏன் பாராட்டணுமா புகழ்ந்து பேசணும், நீ உன்னோட திறமை கொஞ்சம் காட்டு, அதுதான் பெஸ்ட். ஸோ அதுலேருந்து நாங்கள் travelling chef. ஸோ நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்போ வந்து சுத்தமாக என்கிட்ட, because நான் வந்து ஒர்க் பண்ணல, ஸோ காசு இல்லை. நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், நீ தான் ஐடியா கொடுத்தல, நீங்களே என்கிட்ட ஸ்பான்சர் பண்ணுவீங்களா, நான் கேமராமேன் புக் பண்ண போகிறேன், இவங்க அவங்க எல்லாம்.
<laughs>
ஸோ ஓகே, நான் ஒரு டென் கே எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஸ்பான்சர் காஸ்டியூம் அதெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டிக்கர் ஏப்ரன் கூட கருப்பு கலர் பிளெயின் ஏப்ரன், அந்த travelling chef லோகோ போடுற காசு கூட நான் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பல. Because எனக்கு தெரியாது அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்ட்டு. ஸ்டிக்கர் போட்டேன், ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஸ்டிக்கர் போட்டேன், travelling chef லோகோ ஸ்டிக்கர் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்ன குக் பண்ண அலோவ் பண்ணுவீங்களா? ஓ பண்ணலாமேன்னு சொன்னாங்க. பார்க் ஹோட்டலில் என்னோட ஃப்ரெண்டு தான் ஜிஎம். ஸோ நான் வந்து என்ன நினச்சேன்னா, ஒரு எபிசோட் பண்ணிவிட்டு பார்க்கலாம், அது ஓகே ஆச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் இன்னொரு எபிசோட். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு ஃபஸ்ட்டு வீக்லேயே நாங்கள் நாலு எபிசோட் ஷூட் பண்ணோம்.
ம்
அதுக்கப்புறம் நாலாவது எபிசோட்லேருந்து நம்ம வந்து பேமெண்ட்டில் ஷூட் பண்ணோம்.
ம்
எல்லாம் ஒன்லி பேமெண்ட் கொடுத்தா தான் நம்ம வந்து travelling chef எபிசோட் பண்ணுவோன்ட்டு.
ம்
ஸோ It was ரொம்ப ஒரு என்ன சொல் ரொம்ப ஒரு I think அது வந்து because அந்த சர்ப்ரைஸ் ஃபேக்டர் பார்க்குறதுக்கு இப்படி இப்படி இருக்காங்க, ஆனால் இப்படியெல்லாம் பேசுறாங்க, ஆனால் நம்ம நம்மள ஒருத்தியா இருக்கா அந்த மாதிரி you know. So ரொம்ப
so ஒரு பாசிட்டிவ் சைட்ஸ் எல்லாம் இருக்கு. நெகட்டிவ் சைட்ஸ் இந்த சோஷியல் மீடியால என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
ஐயோயோயோ நெகட்டிவ் நான் வந்து எப்பவுமே சொல்வேன், இந்த இத்தனை வருஷத்துல நான் தெரியாத படிக்காத பாடங்கள் எல்லாம் இந்த எட்டு மாசம் இன்ஸ்டாகிராம்ல நான் அதான் சொன்னேன், ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகத்தை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிதான். Because அப்படியே you know அது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு.
ம்
ஆனால் நான் என்னோட என்ன ஒரு நல்ல இதுனா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில டைம் அனுப்புவாங்க வீடியோ, ஏய் இந்த பொண்ணு உன் மாதிரி பேசுது, இந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணுது, இந்த பொண்ணு கூட உன் மாதிரி கோல்டு கலர் முடி ஏதோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வருவேன் போஸ்ட் பண்ணுவேன். என்னோட ஒரு கேர்ள் இருக்காங்க ரெபேக்கா சொல்லிட்டு, அவங்க தான் என் பேஜ் எல்லாம் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்றுமே நான் வந்து டைரெக்டாக அண்ட் இன்ஸ்டாகிராம் வந்து ஒரு ரொம்ப ஒரு வேணும்னா ஒரு டாக்ஸிக் ஸ்பேஸாக இருக்கலாம். அதான் சொல்லுவாங்க, social media can be a ticket to heaven or a road to hell. அது உங்கள் பொறுத்த வரைக்கும். நான் வந்து ஒரு ஒன் என்ன சொல்லுவாங்க, ஒரு பிளைண்டர் ஹார்ஸ் மாதிரி என்னோட இதிலே போகிறேன்.
கடிவாளம் போட்ட குதிரை.
நான் ட்ராவலிங் ஷெஃபா, இதுக்கப்புறம் எடுத்தது என்ன அடுத்தது என்ன அவ்வளோதான். நான் இங்கே அங்கே திரும்பியே பார்க்க
என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ன்ற மாதிரிலாம் என்னெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
இல்லை. Because சமீபத்தில் வந்து நான் சொன்னேன், நம்ம மாடலிங் பண்ணும்போது என்னை வந்து யாரோ ஒரு அந்த மாடலிங் டைமில் வந்து என்னை சொல்வாங்க, நீங்கள் இந்த ஆக்ட்ரஸ் மாதிரி இருக்கீங்க சொல்வாங்கன்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து எப்போவுமே அப்படி தோணலை. அது சொன்னேன். அது வந்து மாடலிங், அது வந்து அந்த பிட் போட்டாங்க இன்டர்வியூவில். அதுக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ், அப்படியா நீங்கள் அந்த மாடல் இந்த அந்த ஆக்ட்ரஸோட அம்மா மாதிரி இருக்கீங்க ஆக்சுவலாக, ஓகே. அப்புறம் ஃபேட் ஷேமிங். அண்ட் இத்தனைக்கும் அந்த பொண்ணு என்னோட அஞ்சு வயசு ஜாஸ்தி. So I was like oh god okay. And then அப்புறமா சொல்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ குண்டாக இருக்கீங்க, இதுவே ஒல்லி ஆயிட்டீங்கன்னா அந்த ஆக்ட்ரஸோட ரொம்ப அழகாயிடுவீங்க, நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, அதெல்லாம். பட் நிறைய ஃபேட் ஷேமிங்.
நான் நிறைய கமெண்ட்ஸ் நிறைய வீடியோஸ்ல ஒரே ஒரு
ஆனால் எனக்கு ஒன்று சொல்லிட்டா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் முக்கால்வாசி மென் ஜென்ஸ் தான் கொடுக்குறாங்க.
ஓ
ஆனால் அதில் என்ன ஒரு ஜோக்னா, அவங்க ப்ரொஃபைல போய் பார்த்தா, நீ யாடா என்ன கமெண்ட் பண்ண அப்படி, இந்த மூஞ்சி வச்செல்லாம் நீ எப்படியே என்ன கமெண்ட் அடிக்கிற, நிஜமா இல்லை?
ஓ அதெல்லாம் போய் பாப்பீங்களா அவங்க பேசுறது?
ஒரு சிலது ரெபேக்கா எனக்கு அனுப்புவோம், ma'am this guy said something so bad சொல்லிட்டு, like you look like that girl's mother. அந்த பொண்ணு என்னோட அஞ்சு வயசு ஜாஸ்தியா, how do I look like a mother? சரி, ஸோ அதெல்லாம் போய் பண்ண, இவனா அப்படி சொன்னா, இவனே இப்படி இருக்கானே.
நான் அது மாதிரி இந்த வடக்கின்ற வேர்ட்லாம் நான் அப்பப்ப உங்க இதுல பார்ப்பேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் எப்பவுமே சொல்லுவேன், என் தகப்பன் வந்து வடக்கு நாட்டுக்காரங்க, அவங்க அங்கே ஷிம்லால பிறந்து வந்தாங்க. ஸோ அவங்க வடக்கு நாட்டுக்காரங்க. ஆனால் நான் பொறந்து வளர்ந்தது நம்ம தமிழ் மண்ணில், சென்னையில தான். ஓகேங்களா? அப்படி சொல்ல போனால் நம்ம தலைவரே வந்து வடக்கு நாட்டுன்னு சொல்லுவாங்க, சொல்ல வடக்குன்னு சொல்ல முடியும்ல, ஏன் யாரும் சொல்றது இல்லை? ஒன்று அவங்களுக்கு அந்த தில் இல்லை, அவங்க அந்த தைரியம் இல்லை சொல்றதுக்கு. பட் சரி, நாங்கள் எங்கே பிறந்து வளர்ந்துருக்கோம், நம்ம பிழைப்பு எங்கே இருக்குது, எல்லாம் அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு எப்படி இருக்கும் வடக்கின்னு சொல்லும் போது?
Because see, we are Indians, அவ்வளோதான். இந்த வடக்கி கிடக்கி எல்லாம் எதுக்கு?
ம். ம்.
ஓகே, சரி, அவங்க என்ன நிறைய பேர் அங்கே கீழே என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னா, நீங்கள் ஏன் தப்பாக நினச்சிக்கிறீங்க, because நாங்கள் வந்து பாம்பே இங்கே அங்கே போனோம்னா அவங்க கூட எங்களை தமிழ் தமிழ் கூப்பிடுறாங்க, இல்லைன்னா கிழக்கன் அந்த மாதிரி you know south Indian கூப்பிடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க தப்பு பண்ணால் நாமளும் தப்பு பண்ணுமா? நம்ம தமிழ் பண்பாடுல என்ன இருக்குது, நம்ம வந்து எப்பவுமே எல்லாருக்கூடயும் நல்லா பேசணும், நல்லா இருக்கணும், கரெக்ட்? ஸோ அவங்க தப்பு பண்ணால் நாமளும் பண்ணணும், நம்ம நம்ம பண்பாடு காட்டணும். We should be good to the other person, right?
எனக்காக லோக்கல் லாங்குவேஜ் ஏதாவது பேசி காட்டுங்க. நீங்க லேர்ன் பண்ண லோக்கல் லாங்குவேஜஸ், நீங்க நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க, சென்னை லோக்கல் ஏரியாஸ்லாம் எப்படி பேசுவாங்க, ஸோ அந்த மாதிரி பேசியிருக்கீங்களா நீங்க?
இப்போ சி சென்னையில் இருக்க ஒரு அழகான விஷயம் என்னன்னா, தமிழ் பிராமின் கூட இருக்காங்க மயிலாப்பூர்ல. அதுவே வந்து ப்ராப்பர் முஸ்லிம்ஸ், தக்னி முஸ்லிம்ஸ் கூட ஐஸ் ஹவுஸ்ல இருக்காங்க.
ம்.
ஸோ எங்கே உருது, எங்கே பக்கா எங்க எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்கோ, அந்த அது ஒன்று இருக்குது.
ம்.
ஓகே, ஸோ இவங்க வந்து தக்னி முஸ்லிம்ஸ் வந்து கேபா துமே கத்தே ஹி அச்சா ஹி கி அது வந்து சொல்லுவாங்க. So the beauty of Chennai is ஒரு ஒரு ஏரியாவில் பாஷைகள் அப்படியே டேர்ன் ஆகிட்டே போகும். You know so லோக்கலா நம்ம பார்க்குறதுக்கு மட்டும் ஃபாரினர், பக்கா லோக்கலுங்க.
local languages ஏதாவது பேசியிருக்கீங்களா நீங்க? ஏதாவது லோக்கல் லோக்கல் வேர்டு ஏதாவது யூஸ் பண்ணி?
ஏ எனக்கு ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி அது ரெண்டு வார்த்தை, பட் அது வார்த்தை இங்கிலீஷ், ஆனால் அந்த இமோஷன் வந்து தமிழ் வேற லெவல். எனக்கு அந்த எனக்கு அந்த இது ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
மச்சி வேற லெவல், அது வேற லெவல் ஆக்சுவலி இங்கிலீஷ், பட் அது வந்து ஒரு இப்போத்துக்கு சமீபத்தில் தமிழ் வார்த்தையே ஆயிடுச்சு.
நம்ம லோக்கல்ல யூஸ் பண்ற மாதிரி.
ஆமாம்,
ஸோ இது தாண்டி உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு மேம்? இந்த இப்போ வரைக்கும் நம்ம டிராவலிங் செஃபா இருக்கோம். ஸோ இதுக்கோ இந்த ஒரு இடத்துக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள் ஏதாவது?
ஆண்டவ புண்ணியத்தில் நான் வந்து போன இடங்கள் வந்து நிறைய பேர் போகிற வாய்ப்பு கிடையாது. ஸோ ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே நுழையிற சான்ஸ் யாருக்குமோ ஈஸியாக கிடைக்காது. நான் வந்து பத்து பதினாலு பதினஞ்சு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கிச்சன்ஸில் குக் பண்ணியிருக்கேன் இப்போது. Not only Chennai, Pondicherry, Bangalore எல்லாம். ஸோ அதுவே ஒரு பெரிய ரொம்ப பெரிய வாய்ப்பு. அண்ட் கிராமத்தில் போய் சமைச்சிருக்கேன் ரெண்டு மூணு வாட்டி. அப்புறம் எத்திராஜ் காலேஜ், இவ்வளோ பெரிய அந்த இடம், அவங்கள வந்து என்ன ஒரு மென்யூ க்யூரேட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க. ஸோ அந்த எத்திராஜ் காலேஜ் கிச்சன் கேன்டீன் கிச்சனில் நுழையிறது அது வேற ஒரு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். வாணியம்பாடி அகமதியா, அது ஒரு ரெஸ்டாரண்ட், ஐம்பது வருஷம் பழசு restaurant, traditional proper wood fire biryani, அங்கே நான் போய் சமைச்சிருக்கேன்.
ம்.
ஸ்ட்ரீட் ஃபுட் அஃப்கோர்ஸ் நான் வந்து கோரா ஸ்ட்ரீட் ஃபுட்டில் போயிட்டு கறி தோசை சமைச்சிருக்கேன். ஸோ நான் வந்து இப்போத்துக்கு என்ன பிளான்ஸ் இருக்கு, பட் எங்கே சமைக்கணும்னு ஆசைனா ஆண்டவ புண்ணியத்தில் இந்த மாதிரி இடங்களை சமைக்கிறதுக்கே நல்ல ஒரு குட் லக்காக இருந்திருக்கு எனக்கு. எல்லாம் புகழும் இறைவனுக்கே, அவ்வளோதான்.
ஸோ உங்களை பார்க்கும்போது இந்த சொசைட்டி உங்களை எப்படி பார்த்துச்சு? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ளே வரும்போது ஒரு செஃப்னு கிடையாது மேம், ஒரு உமனா நீங்கள் உள்ளே போறீங்க. நம்ம வந்துட்டு என்னதான் தமிழ் பேசினாலும் நம்மளோட கலர், நம்மளோட ஹேரு, நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு வேற மாதிரி இருக்கு.
ம் ம்
அப்போ தமிழ் பீப்புள்ஸோட ஒத்து போகலாம். ஆனால் நம்ம தமிழ் தான்.
ம்
ஆனா இந்த பீப்புள்ஸ் உள்ள நீங்க ஒரு என்டர் ஆகும்போது சொசைட்டிக்குள்ள உங்களை எப்படி பார்த்தாங்க?
சரி, because already நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், because நான் மாடலிங்கில் இருந்திருக்கேன் இல்லையா. ஸோ அவ்வளோவா வரவேற்புல அவ்வளோவா ப்ராப்ளம் இல்லை. But unknown people like Instagram followers எல்லாம் நான் வந்து ஒரு ஒரு விஷயம் என்ன, சி கெட்டது எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும். ஸோ இந்த ட்ரோலிங் மீமிங் எல்லாம் நான் எப்பவுமே சொல்வேன், the world hates losers. The day you get haters, உங்களுக்கு யாரோ கமெண்ட் ட்ரோல் பண்ணால் நீங்கள் ஏதோ சக்ஸஸ்ஃபுல் ஆயிட்டீங்க. இல்லைன்னா லூஸை பற்றி யாரும் பேச போகிறாங்க? யாரோ நீ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் தானே பேசுவாங்க. So I don't care about that. Trolls, memes அதெல்லாம் not at all bothered. ஆனால் ட்ரோல்ஸ் வந்து இவ்வளோ அன்பு பாசம் அண்ட் எல்லாம் இவ்வளோ கொடுத்துருக்காங்க இன்ஸ்டாகிராமில் எனக்கு. அண்ட் மோஸ்ட்லி என்னோட தமிழ் மக்கள் தான்.
ம்.
ஸோ எனக்கு எப்போவுமே I am very happy.
So நீங்க சமைச்ச டிஷ்ல ரொம்ப கஷ்டமானது இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் எடுத்து இந்த டிஷ்ஷை வந்து நான் வந்து அந்த டேஸ்ட்டுக்கு கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
பிரியாணி நான் twenty nine twenty twenty Covid time வரைக்கும் எனக்கு பிரியாணி தெரியாது.
ஓ, ஆ,
அண்ட் என் ஹஸ்பண்டுக்கு ஒரே ஒரு முக்கியமான முக்கியமான டிஷ் வந்து biryani.
Favourite dish.
Biryani very number one. அவர் அதான் சொல்வேன், நான் ஜோக் பண்ணி சொல்லேன், நடு ராத்திரி கூட எழுந்துட்டு எழுந்துரு பிரியாணி இருக்குது, சுட சுட பிரியாணி இருக்குது, சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிடுவார்.
ஆ,
ஸோ அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் என் பிரியாணி ரொம்ப மட்டமாக ஒரு first time I made sambar சாதம் மாதிரி இருந்துச்சு, குழ குழையான்னு இருந்துச்சு, நல்லாவே இல்லை. எப்படியோ நான் வந்து நல்ல பிரியாணி பண்ணணும்னு சொல்லிட்டு பிரியாணி கத் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பழையங்க பழைய டைமில் பொன்னுசாமியில எல்லாம் அவங்க ரெசிபி கொடுத்தாங்க, ஆனாலும் ட்ரை பண்ணும்போது சரியாக வரல. பழைய ரெசிபிஸ் எல்லாம் எடுத்து எங்கள் கிராண்ட் மதர் இன்லா கொடுத்தது, ஹஸ்பண்டோட கிராண்ட் மதர், அவங்க அந்த தெலுங்கு ஆந்திரா பிரியாணி இது அது. இப்போ நான் பத்தொம்போது வகைகள் பிரியாணி சமைப்பேன்.
பத்தொன்பது வகையா?
ஆமாம்.
ஓ, இப்போ என்ன சொல்றாங்க இந்த ஒரு சேஞ்சஸ் இந்த ஒரு நாலு வருஷம்?
இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க பெஸ்ட் பிரியாணி சென்னையிலையா, என் வீட்டில் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ, ஸோ அந்த அளவுக்கு அதுதான் ரொம்ப ஒரு மாதிரி இது பண்ணி கத்துக்கிட்டுறாங்க.
ஸோ அதுவே ஒரு பெரிய யா எந்த லூசு சொல்லிச்சு பிரியாணி ரொம்ப ஈஸி, அவங்கள ஃபர்ஸ்ட் கிடச்சா அவ்வளோதான்.
உங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு அப்படின்றத நீங்க எப்படி பார்ப்பீங்க? ஒரு food அப்படின்றது
Food is an emotion, food is a story, food is not a தனிப்பட்ட மனிதன், it's a full thing. It's like அதான் சொல்வேன், ஃபுட்டுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ஒரு மேஜிக் ஒரு சக்தி இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காஞ்சிபுரம் இட்லி சமைச்சு கொடுத்தா நீங்கள் அந்த ஒரு பைட் எடுக்கும்போது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக காஞ்சிபுரம் போயிடுவீங்க. Food takes you, it's a traveller, it takes you everywhere. ஆனால் எப்போவுமே சொல்ல, இது ஃபுட் வந்து நாங்கள் வந்து வெறும் சாப்பிட்றதில்ல. That is not at all the procedure. First கண்ணால் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் மூக்கால் நம்ம மோந்து சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். அண்ட் என்னோட ட்ரீமே வந்து தமிழ் பண்பாடு, தமிழ் சாப்பாடு எல்லாமே நான் வந்து எல்லா ஊருக்கும் நான் போய் ஃபேமஸ் ஆக்கணும். தமிழ்நாடோட அருமையை வேர்ல்டு ஃபுல்லாக காட்டணும். அதுதான் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ நமக்கு சோறு தானே முக்கியம்.
கண்டிப்பா, அதுக்கு தானே இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கோம்.
ஸோ இது ட்ரை பண்ணலாம். ஓகே, நீங்கள் ஃபர்ஸ்ட் இது Andhra chicken sixty five try பண்ணுங்க.
Okay, sure sure.
அண்ட் அஃப்கோர்ஸ் நல்லி, ஒரு பீஸ் நல்லி கூட ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ பேசியாச்சே, மேட்ச் ஆகுதா ஃபுட்?
ஆ அல்டிமேட்டா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ரொம்ப காரசாரமா இருக்கா?
காரமா, ரொம்ப காரமா இருக்கு, பயங்கரமா குக் ஆயிருக்கு.
ஸோ இதே மாதிரி உங்க லைஃப் கூட நல்லா காரசாரமா, எக்ஸைட்டிங்கா, டேஸ்டியா இருக்கணும்.
கண்டிப்பா
நான் உங்களுக்கு நான் வாழ்த்துறேன்.
கண்டிப்பா. ஸோ உங்களோட இந்த ஒரு இதுவுமே இங்கேயே முடிஞ்சிடக்கூடாது. இந்த ஹோட்டலை தாண்டி நீங்க இன்னும் மீடியா, சோசியல் மீடியால இருந்து மீடியா லெவல் போகணும், அடுத்தடுத்த லெவல் போகணும். இன்னும் கூடிய சீக்கிரத்துல உங்களை இன்னொரு பெரிய ஒரு ஆளா, இன்னும் ஒரு பெரிய ஒரு இடத்துல நான் இதே மாதிரி மீட் பண்ணி
பெரிய மட்டும் ஓகே, அது ஓகே, ஆனா சைஸ்ல இல்ல.
சைஸ்ல இல்ல அந்த ஒரு உங்களோட பொசிஷன்ல. ஸோ இந்த ஒரு குக்கிங் ஸ்டைல் அப்படிங்கிறது இதோட நின்னா இன்னும் நீங்க நிறைய இடத்துக்கு போகணும். ஸோ இதே மாதிரி உங்களோட சிரிப்பும் உங்களோட அந்த ஒரு தமிழ் பேச்சும் வந்து எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும். ஸோ இதை நீங்க எப்பயுமே விட்டுறாம அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக எங்க சேனல் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, ரொம்ப ரொம்ப thanks. Arrowroot மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எஸ்பெஷலி ஸ்வீட் ஸ்வீட் அஜித்துக்கு டபுள் நன்றி.
Thank you, thank you so much.
<laughs> Thank you.
Taste Daily. Taste the Daily.